மகாபெரியவாச்சரணம். திருப்பாவை பாசுரம் 5. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை என்று சொல்லி பாடக்கூடிய இந்த பாசுரத்தில் அவள் ஒரு அழகிய தத்துவத்தை இதில் ஒளித்து வைத்திருக்கிறாள். கைங்கரியம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை நமக்கு சொல்லுகிறாள். எந்த ஒரு வாக்கியத்தில் என்றால் தூய பெருநீர் யமுனை அப்படின்னு சொல்றாங்க. இந்த தூய பெருநீர் யமுனை என்றால் எதற்கு இந்த யமுனை மட்டும் தூய்மை என்று நாம் நினைக்க வேண்டும் இல்லையா? ஏனென்றால் எத்தனையோ புண்ணிய நதிகள் இருக்கின்றன. அத்தனை புண்ணிய நதிகளும் தூய்மையானது தானே. அப்ப ஆண்டாள் இங்கே சொல்கிறாள் என்றால் ஏதோ ஒரு நதிக்கு தூய்மை இல்லை என்ற பொருள் கிடைக்கிறது இல்லையா? அதாவது பல நதிகள் இருக்கும் பொழுது யமுனையை போய் தூய பெருநீர் யமுனை என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு நதிக்கு தூய்மை இல்லை. அப்ப எந்த நதியை சொல்கிறாள் என்றால் கோதாவரி நதி. அப்ப இந்த கோதாவரி நதி யாருடன் தொடர்புடையது? ராமாவதாரம் செய்தார் இல்லையா ராமர், அந்த அவதாரத்தில் தொடர்புடையது. கோதாவரி நதி எப்பொழுது வருகிறது ராமாவதாரத்தில்? அந்த எந்த சர்க்கத்தில் வரும் என்றால் இவர் வனத்திற்கு சென்று விடுகிறார் இல்லையா? கோதாவரி கரையில் ராமன் பஞ்சவடியில் வாழ்ந்திருக்கிறான், சரியா? அப்பொழுது இந்த கோதாவரி தாய் ராமனுக்கு கைங்கரியம் செய்யும் வாய்ப்பை இழந்து விட்டார். இந்த கைங்கரியம் எவ்வளவு மகத்துவமான விஷயம், அது செய்யாததனால் தூய்மை இல்லை என்று ஆண்டாள் இங்கே சொல்கிறார். எப்படி அந்த வாய்ப்பை இழந்தாள் என்றால் அது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சீதையை ராவணன் அபகரித்து செல்கிறான். அப்ப அபகரித்து கொண்டு ஆகாயத்தில் பறந்து செல்கிறான். அப்ப சீதை என்ன செய்கிறாள்? கீழே பார்க்கும் ஒவ்வொரு பொருளிடமும் பிரார்த்திக்கிறார். மலையை பார்த்து, மரத்தை பார்த்து, நதியை பார்த்து, குளத்தை பார்த்து, பறவையை பார்த்து, பூக்களை பார்த்து அப்படின்னு எதையுமே விடவில்லை. அப்பொழுது கோதாவரியிடமும் பிரார்த்திக்கிறார். என்ன சொல்கிறாள் என்றால், நான் இங்கு இல்லை என்று தெரிந்தால் ராமன் கண்ணீரோடு வந்து உன்னிடம் கேட்பான், எங்கே என் சீதை என்று கேட்டால் நீ எதுவும் சொல்ல வேண்டாம், ராவணன் என்று ஒரே ஒரு வார்த்தையை சொன்னால் போதும் என்று சொல்லிவிட்டு போகிறாள். அதே போல ராமன் வருகிறான். கல்லை பார்த்து கேட்கிறான், மரங்களை பார்த்து கேட்கிறான், நதியை பார்த்து கேட்கிறான். ஒவ்வொன்றாக பார்த்து நீ என் சீதையை பார்த்தாயா, நீ என் சீதையை பார்த்தாயா என்று கேட்டுக்கொண்டே கோதாவரி இருக்கும் இடத்திற்கு வந்து விடுகிறான். அந்த கோதாவரி கரையில் தானே வாழ்ந்திருக்கிறான். அங்கே வந்த உடனேயே அவனால் அந்த கண்ணீரை அடக்க முடியவில்லை. அப்படியே கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது.
அந்த சமயத்தில் அந்த கோதாவரி கரையில் ஒரு பாறாங்கல் தெரிகிறது. அதை பார்த்த உடனேயே அவனுடைய கண்ணீர் இன்னும் பல மடங்கு பெருத்தொடுக்கு ஓடுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த பாறாங்கல்லில் தான் சீதையும் அவனும் விளையாடினார்களாம். என்ன செய்தார்கள் என்றால், ஒரு முறை சீதைக்கும் ராமனுக்கும் நீச்சல் போட்டி நடைபெறுகிறது. அந்த நீச்சல் போட்டியில் யார் வெற்றி பெறுவது, அதாவது அக்கறையிலிருந்து இக்கரை வரை போய்விட்டு மீண்டும் இந்த பாறாங்கல்லில் வந்து அமர்ந்து விட வேண்டும். அப்ப இதற்கு நடுவர் யார் என்றால் லக்ஷ்மணனை நடுவராக வைக்கலாம் என்று சரி என்று ஆரம்பிக்கிறார்கள். ராமன் சொல்கிறான், நான் பெரிய பராக்கிரமசாலி, என்னுடைய புஜபலத்தில் நான் ஒரு நிமிடத்தில் இங்கிருந்து அங்கு வந்து விடுவேன் அப்படி நினைத்து கொண்டு வேகமாக நீந்தி சென்று திரும்பவும் அந்த கரைக்கு போயிட்டு திரும்பவும் அங்கிருந்து பாதியில் பார்த்தால் எங்கும் சீதை கண்களில் படவே இல்லை. அப்பொழுது பார்த்தால் இப்பொழுதுதான் சீதை ஆரம்பித்து பாதி தொலைவு கூட வரவில்லை. அப்பொழுது அவனுடைய மனத்தில் ஒரு எண்ணம், இப்பொழுது சீதையை ஜெயித்து நான் என்ன செய்ய போகிறேன்? சொல்வார்கள் பத்தினிக்கு தோற்பான் பரமரசிகன் என்று. மனைவியிடம் தோற்பதில் கூட ஒரு அர்த்தம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக சரி, அவள் ஜெயித்தால் சந்தோஷம் என்று சொல்லிவிட்டு என்ன செய்வாராம் ராமன், மூச்சை அடக்கி அப்படியே கோதாவரி நதிக்குள்ளே போய் உட்கார்ந்து விடுவாராம். சீதை மெதுவாக நீந்தி வந்து திரும்பவும் அங்கிருந்து வந்து அந்த பாறாங்கல்லில் ஏறி உட்கார்ந்து இன்னும் ராமன் வரவில்லை என்று கைகொட்டி சிரிப்பாளாம். அவன் வந்த பிறகு ராமன் கீழிருந்து மேலே எழுந்து நீந்தி வருவாராம். நீங்கள் இவ்வளவு பெரிய குருவிடம் கற்று நீச்சலை கற்றுக்கொள்ளவில்லையா என்று அப்படியே கலகலகலவென்று சிரிப்பாராம். ஏனென்றால் சீதை அப்படி சிரிப்பவள் கிடையாது, அழகிய ஒரு புன்னகை மட்டும்தான். ஆனால் இங்கு யாரும் கிடையாதில்லையா, லக்ஷ்மணன் மட்டும்தானே இருக்கிறான். ஏனென்றால் லக்ஷ்மணன் எப்பொழுதுமே சீதையின் திருவடியை மட்டும்தான் பார்த்தவன், அதை தவிர வேற எதையும் பார்த்தறியாதவன். அதனால் அவள் அப்படி கலகலவென்று சிரித்ததை பார்த்து அப்படி சந்தோஷம் ராமனுக்கு. லக்ஷ்மணனும் சேர்ந்து சீதையோடு சேர்ந்து ராமனை கேலி செய்தானாம். ஆமாம், அண்ணனுக்கு நீச்சலே தெரியவில்லை என்று. அந்த நிகழ்வை நினைத்த உடனேயே ராமனுக்கு கண்கள் அப்படியே வெள்ளமாக கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அப்பொழுதாவது இந்த கோதாவரி சொல்லி இருக்கலாமே என்றால், கோதாவரிக்கு ராவணனை பார்த்து பயம், எங்கே அவன் நம்மை அழித்து விடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு, அவன் இருப்பது ஒரு கோடியில், இங்கு கோதாவரி இருப்பது ஒரு கோடியில், எப்படி இருந்தாலும் ராமன் இருக்கிறான் என்று அந்த பயம் இல்லாமல் இருக்கலாம் இல்லையா? அதையெல்லாம் நினைக்காமல் அவள் இருந்து விட்டாள். ஆக இங்கே அவள் கைங்கரியம் செய்ய மறந்து விட்டாள். சரி, யமுனை நதி என்ன கைங்கரியம் செய்தது நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. கிருஷ்ணன் எங்கே பிறந்தார்? அந்த சிறைச்சாலையில். சிறைச்சாலையில் இருந்து வசுதேவர் அவனை தூக்கி கொண்டு அந்த கரைக்கு செல்ல வேண்டும். நடுவில் என்ன ஓடுகிறது? யமுனை நதி. சரியாக இவர் அந்த யமுனை நதிக்கருகே செல்லும் பொழுது யமுனை நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அப்பொழுதும் வசுதேவர் எதையுமே நினைக்காமல் அந்த வெள்ளத்தில் இறங்கி கால் வைக்கிறார். அப்பொழுது யமுனை நினைத்ததாம், இந்த கிருஷ்ணன் இதை கடக்க வேண்டும் என்றால் நாம் இந்த வெள்ளத்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்று வசுதேவரின் முட்டி அளவிற்கு அப்படியே குறைந்து விட்டதாம். ஆக வசுதேவர் அந்த நதியை கடந்த பிறகுதான் மீண்டும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதாம். எவ்வளவுக்கும் இந்த கம்சனின் மாளிகைக்கு பின்னால் இந்த யமுனை ஓடுகிறது. அதற்கு பயம் கிடையாது, கைங்கரியம் தான் முக்கியம். இந்த பகவானுக்கு கைங்கரியம் செய்வது என்னுடைய பாக்கியம் என்று நினைத்ததாம். ஆக அந்த கைங்கரியம் என்ற ஒரு விஷயம் மனதில் இருந்தபோது அந்த பயம் இல்லை. கோதாவரிக்கு கைங்கரியம் அப்படிங்கிற அந்த நினைவு வரவில்லை, பயம் மட்டும் தான் இருந்தது. ஆக கைங்கரியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை என்றால் அங்கு தூய்மை இல்லை என்று ஆண்டாள் சொல்கிறார். அதனால் தான் இங்கு யமுனையை என்ன சொல்கிறார்? தூய பெருநோய் யமுனை, தூய பெருநீர் யமுனை என்று அழகாக சொல்கிறார். மகாபெரியவா சரணம்.